Origin by Don Brown. அத்தியாயம் ஐம்பத்தொன்பது. ஹெட்மண்டின் நூலகத்தில் கடைசியாக இருந்த சில பகுதிகளை லெங்டன் தேடிக்கொண்டிருந்த போது தன்னுடைய நம்பிக்கைகள் குறைந்து போகத் தொடங்கியதை உணர்ந்தார். வெளியே காவல்துறை வண்டிகள் காசா மைலாவுக்கு முன்பாக வந்து சடாரென்று நிற்கும் முன்னர் இருவண்ண காவல்துறை சைரன்களின் சத்தம் மேலும் மேலும் பெரிதாகிக் கொண்டே சென்றது. அந்த குடியிருப்பிடத்தின் சிறிய ஜன்னல்களின் வழியாக அவற்றின் சுழல் விளக்குகள் மின்னுவதை லெங்டனால் பார்க்க முடிந்தது. நாம் மாட்டிக்கொண்டோம் என்பதை அவர் உணர்ந்தார். நமக்கு அந்த நாற்பத்தி ஏழு எழுத்து பாஸ்வேர்டு வேண்டும். இல்லையென்றால் வெளியேற வழியே கிடையாது. துரதிருஷ்டவசமாக லெங்டன் பார்ப்பதற்கு இன்னும் ஒரே ஒரு புத்தகம் மட்டும்தான் இருந்தது. கடைசி பிரிவில் இருந்த அடுக்குகள் மற்றவற்றை காட்டிலும் ஆழமானவை என்பதுடன் அதுவே ஹெட்மண்டின் சேகரிப்பில் பெரிய அளவிலான கலை புத்தகங்களாக தோன்றின. அந்த சுவற்றிற்கு விரைந்து அதன் தலைப்புகளை லெங்டன் பார்த்தபோது தற்காலத்து கலையில் ஹெட்மண்டிற்கு உள்ள உணர்வை அவை பிரதிபலிப்பதை லெங்டன் கண்டார். Serra, Koons, Hirst, Bruguera, Basquiat, Banksy, Abramovic. அந்த தொகுப்பு ஒரு சிறிய அளவுகளின் தொடர்வரிசையில் சட்டென்று நின்றுவிட்டது. லெங்டனுக்கும் ஒரு கவிதை புத்தகத்தை கண்டுபிடிப்போம் என்ற நம்பிக்கை போய்விட்டது. ஒன்றுமே இல்லை. அங்கிருந்த புத்தகங்கள் அரூப ஓவியம் குறித்த விரிவுரைகளும் விமர்சனங்களுமாக இருந்தன. அவற்றில் லெங்டனின் பரிசீலனைக்காக ஹெட்மண்ட் அனுப்பி வைத்திருந்த சில தலைப்புகளையும் அவரால் காண முடிந்தது. நீங்கள் எதை பார்க்கிறீர்கள்? உங்களுடைய ஐந்து வயது மகனால் ஏன் அதை செய்ய முடியவில்லை? நவீன ஓவியம் பிழைத்திருப்பது எப்படி? அது பிழைத்திருக்கவே நான் இன்னமும் முயற்சிக்கிறேன் என்று நினைத்து கொண்ட லெங்டன் சட்டென்று முன்னகர்ந்தார். மற்றொரு வளைவிற்கு நகர்ந்த அவர் அடுத்த பிரிவின் ஊடாக ஆராயத் தொடங்கினார். நவீன ஓவிய புத்தகங்கள். லெங்டன் சிந்தனையில் ஆழ்ந்தார். ஒரே பார்வையிலேயே அந்த தொகுதி ஆரம்ப காலகட்டத்தை சேர்ந்தது என்பதை லெங்டனால் காண முடிந்தது. குறைந்தபட்சம் என்னால் புரிந்து கொள்ளக்கூடிய கலையை நோக்கியாவது நம்மால் பின்னால் செல்ல முடிகிறதே. லெங்டனின் கண்கள் புத்தக விளிம்புகளில் விரைவாக நகர்ந்தன. அவற்றில் ஓவியத்தை முற்றிலுமாக மறுவரையறை செய்வதன் மூலம் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளுக்கு இடைப்பட்ட காலத்தில் உலகை அதிர செய்த இம்ப்ரெஷனிஸ்டுகள், கியூபிஸ்டுகள் மற்றும் சர்ரியலிஸ்டுகளின் வாழ்க்கை வரலாறுகள் மற்றும் விவரப் பட்டியல்கள் இருப்பதை அவர் கவனித்தார்.
Van Gogh, Seurat, Picasso, Munch, Matisse, Magritte, Klimt, Kandinsky, Johns, Hockney, Gauguin, Duchamp, Degas, Chagall, Cezanne, Gessart, Braque, Arp Albers. அந்த பிரிவு ஒரு கடைசி கட்டுமான வளைவுடன் முடிந்து போனது. லெங்டன் அதன் அருகாமையிலேயே முன்னோக்கி நகர்ந்து அந்த நூலகத்தின் இறுதிப் பிரிவிற்கு வந்து சேர்ந்தார். அங்கிருந்த தொகுப்புகளிலிருந்த ஒரு ஓவியர் குழுவை தன்னருகில் லெங்டன் இருக்கும்போதே ஹெட்மண்ட் சலிப்பேற்படுத்தும் இறந்த வெள்ளைக்காரர்களின் பள்ளி என்று அழைத்தவர்களுக்காக ஒதுக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக அது மத்திய பத்தொன்பதாம் நூற்றாண்டின் நவீனத்துவ இயக்கத்திற்கு முற்பட்டது. ஹெட்மண்டை போல் அல்லாமல் மூத்த மகா கலைஞர்களால் சூழப்பட்டிருக்கும் இந்த இடத்தைதான் லெங்டன் தன்னுடைய வீட்டில் இருப்பதைப் போல் உணர்ந்தார். Vermeer, Velasquez, Titian, Rubens, Rembrandt, Raphael, Poussin, Michelangelo, Lippi, Goya, Giotto, Ghirlandaio, El Greco, Durer, Da Vinci, Corot, Caravaggio, Botticelli, Bosch. கடைசி அடுக்கின் கடைசி சில அடிகள் ஒரு பெரிய கண்ணாடி சிற்றறையால் ஆக்கிரமிக்கப்பட்டு கனத்த பூட்டினால் மூடப்பட்டிருந்தது. அதை கண்ணாடி வழியாக பார்த்த லெங்டன் ஒரு பிரதான தோற்றமுள்ள தோல் பெட்டி உள்ளே இருப்பதை கண்டார். ஒரு பெரிய பிரதான புத்தகத்திற்கான பாதுகாப்பு பெட்டகம். அந்த பெட்டிக்கு வெளியே இருந்த உரையை சரியாக படிக்க முடியவில்லை. ஆனால் உள்ளே இருந்த தொகுப்பை தெரிந்து கொள்ள போதுமான அளவுக்கு லெங்டனால் பார்க்க முடிந்தது. அட கடவுளே என்று நினைத்து கொண்ட அவர் பார்வையாளர்களின் கைகளில் இருந்த அந்த புத்தகம் ஏன் பூட்டி வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை அப்பொழுதுதான் உணர்ந்து கொண்டார். இது புதையல் போன்றது. அந்த தலைசிறந்த ஓவியரின் படைப்பில் ஆரம்ப கால விலைமதிப்பற்ற பதிப்புகள் சில மட்டுமே இருக்கின்றன என்பது லெங்டனுக்கு தெரியும். ஹெட்மண்ட் இதில் முதலீடு செய்திருப்பதில் எத்தகைய ஆச்சரியமும் இல்லை என்று நினைத்து கொண்டார் அவர். அவன் இந்த பிரிட்டிஷ் ஓவியரை ஒருமுறை எத்தகைய கற்பனையும் கொண்ட ஒரே முன் நவீனத்துவவாதி என்று குறிப்பிட்டதை நினைவுபடுத்தி கொண்டார். லெங்டன் அதற்கு உடன்படவில்லை. ஆனால் அந்த ஓவியரிடத்தில் ஹெட்மண்டிற்கு இருந்த பிரத்யேக பாசத்தை அவரால் நிச்சயம் புரிந்து கொள்ள முடிந்தது. இருவருமே ஒரே துணியில் இருந்து வெட்டிய பாகங்கள்தான். லெங்டன் கீழே குனிந்து கண்ணாடியின் வழியாக அந்த பெட்டியில் இருந்த பொன்னிற செதுக்கலை பார்த்தார். வில்லியம் பிளேக்கின் முழுமையான படைப்புகள். வில்லியம் பிளேக். லெங்டன் சிந்தனையில் ஆழ்ந்தார். ஆயிரத்து எண்ணூறுகளின் எட்மண்ட் கிரஷ்.
பிளேக் ஒரு விசித்திரமான மேதை. ஏராளமானவற்றை படைத்த மேதையான அவருடைய பாணி மிக முன்னேற்றகரமானது என்பதுடன் அவர் தன்னுடைய கனவுகளின் எதிர்காலத்தை மாய அதீதமான முறையில் காண்கிறார் என்றும் சிலர் கருதினர். அவருடைய குறியீடுகள் நிரம்பிய மதம்சார் பட விளக்கங்களில் தேவதைகள், பூதங்கள், சாத்தான்கள், கடவுள், புராணிக உயிரினங்கள், பைபிள் கதைகள் மற்றும் அவருடைய ஆன்மீக பிரமைகளில் இருந்து தோன்றிய தெய்வங்களின் கோயில் ஆகியவை சித்தரிக்கப்பட்டிருக்கும். கிரஷை போலவே பிளேக்கும் கிறிஸ்துவத்திற்கு சவால் விட்டார். அந்த சிந்தனை லெங்டனை சட்டென்று எழுந்து நிற்க வைத்தது. William Blake. அவர் திகைப்புடன் மூச்சிழுத்து கொண்டார். மற்ற பல காட்சிபூர்வ ஓவியர்களிடையே வில்லியம் பிளேக் கண்டுபிடித்திருப்பது அந்த மாய அதீத மேதையை பற்றிய ஒரு முக்கியமான உண்மையை லெங்டன் மறந்துவிட காரணமாகிவிட்டது. பிளேக் வெறும் ஓவியரும் விளக்கப்பட கலைஞரும் மட்டும் அல்ல. பிளேக் ஒரு சிந்தனவாதி கவிஞர். ஒரு கணம் லெங்டன் தன்னுடைய இதய துடிப்பு அதிகரிப்பதை உணர்ந்தார். பிளேக்கின் பெரும்பாலான கவிதைகள் எட்மண்டின் கண்ணோட்டங்களுடன் மிக பொருத்தமாக ஊடுருவக்கூடிய புரட்சிகர கருத்தாக்கங்களுக்கு ஆதரவாக இருப்பதாகும். உண்மையில் பிளேக்கின் மிக பரவலாக அறியப்பட்ட மூதுரைகளுள் சில சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் திருமணம் போன்ற சாத்தானிய படைப்புகளில் வருகின்றவை. ஏறக்குறைய அவை எட்மண்டே எழுதியிருக்க வேண்டியவைதான். எல்லா மதங்களும் ஒன்றே. இயல்பான மதம் என்று எதுவுமே இல்லை. எட்மண்ட் தன்னுடைய விருப்பமான கவிதை வரி என்று விவரித்திருந்ததை லெங்டன் இப்பொழுது நினைவுபடுத்திக் கொண்டார். அவர் ஆம்ராவிடம் அதனை ஒரு தீர்க்க தரிசனம் என்று கூறியிருந்தார். வரலாற்றில் வில்லியம் பிளேக்கை தவிர வேறு எந்த கவிஞரும் தீர்க்கதரிசியாக கருதப்பட்டதில்லை என்பது லெங்டனுக்கு தெரியும். அவர்தான் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறுகளில் இரண்டு இருண்மையான அபசகுன கவிதைகளை எழுதினார். அமெரிக்கா ஒரு தீர்க்க தரிசனம், ஐரோப்பா ஒரு தீர்க்க தரிசனம். லெங்டனிடம் இரண்டு படைப்புகளுமே இருக்கின்றன. பிளேக்கின் கையால் எழுதப்பட்ட கவிதைகளுடன் பட விளக்கங்களும் உள்ள நேர்த்தியான மறு தயாரிப்புகள் அவை. அந்த சிற்றறைக்குள் இருந்த பெரிய தோள்பெட்டியை லெங்டன் உற்று பார்த்தார். பிளேக்கின் அசல் பதிப்புகளாக வெளிவந்த தீர்க்க தரிசனங்கள் பெரிய அளவு படவிளக்க உரைகளாகத்தான் பதிக்கப்பட்டிருக்க வேண்டும். நம்பிக்கை உந்தி தள்ள லெங்டன் அந்த சிற்றறைக்கு முன்பாக குனிந்தார். அவரும் ஆம்ராவும் இங்கே எதை கண்டுபிடிக்க வந்தார்களோ அது அந்த தோள்பெட்டியில் இருக்கலாம். தீர்க்க தரிசனமான நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் கொண்ட வரியை உள்ளடக்கியிருக்கும் ஒரு கவிதை. இப்போதுள்ள ஒரே கேள்வி என்னவென்றால், எட்மண்ட் தன்னுடைய விருப்பமான பத்தியை ஏதேனும் ஒரு வகையில் குறியிட்டிருப்பானா என்பதுதான்.
லெங்டன் அந்த சிற்றறையின் கைப்பிடியை இழுத்தார். பூட்டியிருந்தது. அவர் சுழல் படிக்கட்டுகளை நோக்கினார். அப்படியே வேகமாக மேலேறிச் சென்று வின்ஸ்டனிடம் வில்லியம் பிளேக்கின் கவிதைகளில் தேடுதல் வேட்டை நடத்துமாறு கேட்கலாமா என்று யோசித்தார். சைரன்களின் ஒலியானது தொலைவில் ஹெலிகாப்டர் இறக்கைகளின் தொலைவான அதிரொலியால் பதிலீடு செய்யப்பட்டதுடன் எட்மண்டின் கதவுக்கு வெளியே இருந்த படிக்கட்டில் குரல்கள் கத்திக் கொண்டிருந்தன. அவர்கள் இங்கே வந்துவிட்டார்கள். லெங்டன் அந்த சிற்றறையை பார்த்தார். அதில் நவீன மியூசியம் தரத்திலான புற ஊதாக்கதிர் கண்ணாடியின் வெளிரிய பச்சை நிற சாயல் இருப்பதை கவனித்தார். தன்னுடைய ஜாக்கெட்டை கழற்றிய அவர் கண்ணாடியின் மீது வைத்துவிட்டு உடலை திருப்பினார். சற்றும் தயங்காமல் முழங்கையால் கண்ணாடியை இடித்தார். ஒரு சத்தமற்ற நொறுங்கலில் அந்த சிற்றறை கதவு சிதறியது. கவனத்துடன் கூர்முனை துண்டுகளின் வழியாக கையை விட்டு லெங்டன் கதவை திறந்தார். பின்னர் கதவை சுழன்று திருப்பிய அவர் மெதுவாக அந்த தோல் பெட்டியை எடுத்தார். அந்த பெட்டியை லெங்டன் தரையில் வைப்பதற்கு முன்பாகவே ஏதோ ஒன்று சரியில்லை என்பதை அவரால் உணர முடிந்தது. அதில் போதுமான கனம் இல்லை. பிளேக்கின் முழுமையான படைப்புகள் ஏறக்குறைய எந்த எடையும் இல்லாமல் இருந்தது. அந்த பெட்டியை கீழே வைத்த லெங்டன் கவனத்துடன் மூடியை உயர்த்தினார். அவர் பயந்தது போலவே ஒன்றும் இல்லை. அவர் பெருமூச்சு விட்டார். அந்த வெற்றுக் கொள்கலனை வெறித்துப் பார்த்தார். எட்மண்டின் புத்தகம் எங்கேதான் போனது? அந்த பெட்டியை மூடியிருந்த சமயத்தில் மூடிக்கு வெளியே எதிர்பாராத ஏதோ ஒன்று ஒட்டியிருப்பதை லெங்டன் கவனித்தார். லெங்டன் அந்த அட்டையில் இருந்த உரையை படித்தார். பிறகு சுத்தமாக நம்ப முடியாமல் அதை அவர் மறுபடியும் படித்தார். அடுத்த சில நொடிகளில் அவர் கூரையை நோக்கிச் செல்லும் சுழல் படிக்கட்டில் விரைந்து கொண்டிருந்தார். அதே நேரத்தில் மேட்ரிட் அரச மாளிகையின் இரண்டாவது தளத்தில் எலக்ட்ரானிக் செக்யூரிட்டி இயக்குநரான சுரேஷ் பல்லா சத்தமில்லாமல் இளவரசர் ஜூலியனின் தனி வசிப்பிடத்திற்குள் நகர்ந்து கொண்டிருந்தான். டிஜிட்டல் சுவர் பெட்டகத்தை கண்டுபிடித்த பின்னர் அவசர காலங்களுக்கென்று வைத்திருந்த மாஸ்டர் ஓவர்ரைட் குறியீட்டை அவன் பதிவு செய்தான். அந்த பெட்டகம் சட்டென்று திறந்தது. உள்ளே சுரேஷ் இரண்டு போன்களை பார்த்தான். இளவரசர் ஜூலியனுக்கு சொந்தமான ஒரு பாதுகாப்பு மிக்க அரண்மனையால் வழங்கப்பட்ட ஸ்மார்ட் போன் மற்றும் ஒரு ஐபோன். அது எல்லா விதத்திலும் பிஷப் வால்டஸ்பினோவிற்கு சொந்தமானதாகத்தான் இருக்க வேண்டும் என்ற முடிவிற்கு அவன் வந்தான். அவன் அந்த போனை எடுத்தான். உண்மையாகவே நான் இதை செய்துதான் ஆக வேண்டுமா? மறுபடியும் அவன் மாண்டே அட் எக்லீஷியா அட் ஆர்க்கில் இருந்து வந்த செய்தியை நினைத்து பார்த்தான். வால்டஸ்பினோ செய்திகளை நான் கைப்பற்றிவிட்டேன். அவரிடம் ஆபத்தான ரகசியங்கள் இருக்கின்றன.
இந்த அரண்மனை அவருடைய குறுஞ்செய்திகளை ஆராய்ந்தாக வேண்டும் இப்பொழுதே. பிஷப்பின் குறுஞ்செய்திகள் எத்தகைய ரகசியங்களை வெளிப்படுத்தும் என்று சுரேஷுக்கு தெரியவில்லை. அத்துடன் அந்த தகவலாளி எதற்காக அரச மாளிகைக்கு எச்சரிக்கை தர வேண்டும் என்பதும் தெரியவில்லை. ஒருவேளை இணைய அழிவில் இருந்து அந்த தகவலாளி அரண்மனையை பாதுகாக்க முயற்சிக்கிறானோ? அரச குடும்பத்திற்கு ஆபத்து என்று தகவல் தெரிந்தால் அதை கவனிக்க வேண்டியது தன்னுடைய வேலை என்பது மட்டும் சுரேஷுக்கு தெரியும். அவன் அவசரகால அனுமதி பெறுவது குறித்து ஏற்கனவே பரிசீலித்திருக்கிறான். ஆனால் பி ஆர் ஆபத்துக்கள் மற்றும் தாமதமானது அதனை சாத்தியமில்லாமல் செய்துவிட்டது. நல்ல வேளையாக சுரேஷுடைய அதிகாரத்தில் மிக அதிகப்படியாகவே காலத்துக்கேற்றபடி விவேகமாக செயல்படுவதற்கான முறைகள் அவனுக்கிருந்தன. வால்டர்ஸ்பினோவின் போனை பிடித்து கொண்டிருந்த அவன் துவக்க பட்டனை அழுத்தவும் திரை ஒளிர்ந்தது. பாஸ்வேர்டால் லாக் செய்யப்பட்டிருந்தது. பிரச்சனை இல்லை. ஹே சைரி என்ற சுரேஷ் போனை தன்னுடைய வாயில் வைத்து கொண்டான். இப்பொழுது என்ன நேரம்? இப்பொழுது லாக் செய்யப்பட்டே இருந்த நிலையில் அந்த போன் ஒரு கடிகாரத்தை காட்டியது. அந்த கடிகாரத் திரையில் சுரேஷ் ஒரு தொடர்ச்சியான எளிய கட்டளைகளை பதிவிட்டான். அந்த கடிகாரத்திற்கான ஒரு புதிய நேர மண்டலத்தை உருவாக்கினான். அந்த நேர மண்டலத்தை குறுஞ்செய்தி வழியாக பகிர்ந்து கொள்ளுமாறு கேட்டு கேட்டுக்கொண்டான். கூடவே ஒரு புகைப்படத்தை சேர்த்தான். பின்னர் குறுஞ்செய்தியை அனுப்புவதற்கு பதிலாக ஹோம் பட்டனை அழுத்தினான். கிளிக். அந்த போன் திறந்து கொண்டது. எளிய யூடியூப் ஹேக் செய்யும் உதவிகள் என்று நினைத்து கொண்ட சுரேஷ் ஐபோன் பயனர்கள் தங்களுடைய பாஸ்வேர்ட் பாதுகாப்பானது என இன்னும் நினைத்து கொண்டிருப்பதை நினைத்து வியந்தான். இப்பொழுது வால்டர்ஸ்பினோவின் போனை முழுமையாக அணுக முடிந்த நிலையில் சுரேஷ் ஐ மெசேஜ் ஆப்பை திறந்தான். ஐ கிளவுட் பேக்கப்பை டிக் செய்தவன் மூலம் வால்டர்ஸ்பினோவின் அழிக்கப்பட்ட செய்திகளை மறு அமைவு செய்து கொள்ளலாம் என்ற முழுமையான எதிர்பார்ப்பு அவனுக்கிருந்தது. சந்தேகமே இல்லை, பிஷப்பின் குறுஞ்செய்தி விவரங்கள் முற்றிலும் வெறுமையாகத்தான் இருந்தன. ஒரே ஒரு செய்தியை தவிர என்பதை உணர்ந்து கொண்ட அவன் ஒரு தடை செய்யப்பட்ட எண்ணில் இருந்து இரண்டு மணி நேரங்களுக்கு முன்பு வந்திருந்த ஒரே ஒரு செய்தி இருப்பதை கண்டான். சுரேஷ் அந்த குறுஞ்செய்தியை திறந்து மூன்று வரிகளில் இருந்த அந்த செய்தியை படித்தான். ஒரு கணம் தாம் ஏதோ பிரமிப்பில் இருப்பதாக உணர்ந்தான். இது உண்மையாக இருக்காது. சுரேஷ் மறுபடியும் அந்த செய்தியை படித்தான். நினைத்து பார்க்க முடியாத ராஜ துரோகம் மற்றும் ஏமாற்று வேலைகளில் வால்டர்ஸ்பினோவிற்கு இருக்கும் தொடர்பிற்கு அந்த குறுஞ்செய்தி முழுமையான நிரூபணமாக இருந்தது.
திமிர்த்தனம் என்று கூட சொல்ல முடியாது என்று நினைத்து கொண்ட சுரேஷ், இந்த கிழட்டு மதகுரு இது போன்றதொரு செய்தியை எலக்ட்ரானிக் ரீதியில் அனுப்பும் அளவுக்கு கட்டுப்படுத்த இயலாதவர் என்று தன்னை நினைத்திருக்கிறாரே என்பதைக் கண்டு அதிர்ச்சியுற்றான். இந்த குறுஞ்செய்தி மட்டும் பொதுமக்களிடத்தில் சென்றால்? அந்த சாத்தியத்தால் திடுக்கிட்டு போன சுரேஷ் உடனடியாக மோனிகா மார்ட்டினை தேடி கீழே சென்றான். அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்பது முடிந்தது.